ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நம்ம உறங்கி திரும்ப எழுந்துகின்ற அந்த நேரம் காலை வேளை பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தமாகத்தான் இருக்க வேண்டும். சிலர் சூரியன் உதித்து சில மணி நேரம் கழித்தும் அதுக்கப்புறம் தான் எழுவார்கள். ஆனாலும் காலை 6 மணிக்குள்ள கண் விழிப்பது என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பு. ஏனெனில் அதிகாலை நேரத்தில் தான் பார்த்தீங்கன்னா பித்ருக்களும் தேவர்களும் மகாலட்சுமி கடாட்சமும் பார்த்தீங்கன்னா நம் வீடு தேடி வரும் என்பது நம்பிக்கை. நாம் காலையில் எழுந்து முகம் கழுவிவிட்டு முதலில் வீட்டின் பின்பக்க கதவு இருந்தால் அதை முதல்ல திறந்து கொஞ்ச நேரம் அந்த இடத்துல நம்ம நின்றுட்டு அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பூட்டி விட்டு அதற்கப்புறம் முன்பக்க கதவை திறக்கும் போது மகாலட்சுமி வருக என்று நம்ம சொல்ல வேண்டும். பெண்கள் இப்படி சொல்லிக்கொண்டு நம்ம முன்வாசல் கதவை திறக்கும் பொழுது அந்த வீடு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே லக்ஷ்மி கடாட்சத்தோடு விளங்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டை வெளியே பெருக்கி சாணம் தெளித்து கோலம் போடுறது அப்படிங்கிறது கிராமப்புறங்களில் செய்வது. நகர்ப்புறங்களில் இருக்கீங்கன்னா வீட்டை நம்ம துடைத்து விட்டு வெளியில் பார்த்தீங்கன்னா கோலம் இடுவது இன்னும் சிறப்பு. கோல மாவு இருந்தால் அதில் போடுங்க. இல்லை அரிசி மாவு எங்களால் இது பண்ண முடியும்னா அரிசி மாவுலையுமே நம்ம கோலம் போடுவது இன்னும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு கோலங்கள் போடணும் அப்படின்னு நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா எந்த கோலம் போடணும் எப்படி போடணும் அப்படிங்கிற அந்த மன ஒரு சிந்தனையிலே இருக்கக்கூடாது. எழுந்துருவோம், காலையில் எழுந்து டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து வேலையை நம்ம மூவ் பண்ணிக்கிட்டே போகும்போது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு அது சரியாக நடைபெறும். அதனால் ஒவ்வொரு தினத்திலையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கோலம் போடுங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அதையுமே பார்த்தீங்கன்னா செக் பண்ணி நீங்கள் அந்த கோலங்களை தினந்தோறும் போட்டுக்கோங்க. அப்பொழுது தான் பார்த்தீங்கன்னா தினமுமே நம்மளுடைய அந்த வேலைப்பாடுகள் அப்படிங்கிறது சிறப்பாக நடைபெறும். ஏன்னா காலையில் நம்ம எதையாவது பற்றி சிந்தித்து கொண்டு இருந்தாலே அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு சிந்தனையோடு தான் போகும். அதனால் அடுத்தடுத்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்படியே மனதை தெளிவோடு மூவ் பண்ண கற்றுக்கிடணும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் குளிக்க முடிந்தவர்கள் குளித்து விட வேண்டும். இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா முகம் கை கால்களை திரும்ப ஒருக்க நல்லா கழுவிட்டு அதற்கப்புறம் வீட்டோட பூஜை அறைக்கு வந்து பூஜைகள் செய்வது அப்படிங்கிறது ஒரு விளக்கு மற்றும் ரொம்ப நம்ம பூஜை செய்யணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. செவ்வாய் வெள்ளிக்கிழமையில கூட நம்ம அதிக நேரம் அதிகாலை நேரத்துலையும் சரி சாயங்காலம் வேலையிலையுமே நம்ம அதிக நேரம் இருந்து பூஜை செய்யலாம். மற்ற நாட்களை பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு 5 நிமிடமாவது இறைவனை பற்றி சிந்தித்துக்கிட்டு ஒரு விளக்கு போட்டு அந்த இடத்துல நம்ம அக்னி பகவானிடம் ஒரு வணக்கத்தை செலுத்தி விட்டு அதற்கப்புறம் அடுத்த வேலையில் நம்ம பார்க்க செல்லலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த வேலையில் நம்ம செய்து விடிப்பது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதற்கப்புறம் நம்ம சமையல் அறைக்கு செல்கிறோம், இல்லை மற்ற வேலைகளை செய்வது அப்படிங்கிறது அதற்கப்புறம் நம்ம செய்யணும். அவ்வளோதான், இதெல்லாம் பண்ணிட்டோம். அடுத்து கொஞ்சம் டைம் இருக்குதுன்னு போய் நம்ம தூங்கி விடக்கூடாது. இல்லை நிறைய டைம் இருக்குது, நான் ரொம்ப சீக்கிரமாகவே எழுந்திரிச்சிட்டோம்னா முடிந்தளவு பூஜை அறையிலே உட்கார்ந்து பூஜைகளை செய்யுங்க. விளக்கேற்றுவது, விளக்கேற்றி அந்த இடத்துல இறைவனுடைய அந்த மந்திரங்கள், ஸ்லோகங்கள், பதிகங்கள் இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்தது, உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அதை தினமுமே சொல்லிக்கொண்டு படித்து கொண்டு வரலாம். எழுந்துட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம எழுந்துட்டோம்னாலே அதற்கப்புறம் நம்ம தூங்கவே கூடாது. தூங்கிட்டோம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா நம்ம எழுந்து செய்த அந்த காரியங்களுக்கு எந்த ஒரு பலனுமே நமக்கு கிடைக்காது. அதனால் எழுந்துட்டிங்கன்னா அடுத்தடுத்து என்னென்ன வேலை செய்யணுமோ அதை செய்து கொண்டு போய் கொண்டே இருக்கணும். ரொம்ப வேலை இருக்குது, நேரம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா ஏதாவது வேலை சம்மந்தமாக ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம்னா அதனால செய்யலாம். ஏன்னா காலை நேரத்தில் பார்த்தீங்கன்னா மைண்டானது ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். செய்கிறது எல்லாமே தெளிவோடு செய்வதற்கு இது உதவிகரமாக இருக்கும். அதனால் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுமோ அதை நம்ம செய்து கொண்டு போகணும், தூங்கிவிடக்கூடாது.
அதிகாலையில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அன்றைய நாட்களில் உள்ள வேலைகளை செய்வது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். நம்ம 3:30 மணிக்கு 3 மணி பார்க்க எழுந்து வேலைகளை செய்வது அப்படிங்கிறது செய்வதற்கரிய செயல் தான். ஏன்னா 3 மணிக்கு யாராலையுமே அவ்வளவா எழுந்து அன்றாடம் அந்த பணிகளை செய்வது அப்படிங்கிறது சிரமமான விஷயம். அதனால் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணிக்கு எழுந்து இல்லை 4:30 மணிக்குள்ளே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு அதற்கப்புறம் போய் வெளியே கோலம் போட்டு வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்து வைக்கணும். எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா கோலம் போடுறோம்ல, அப்போ போட்டுட்டு பூஜை அறையிலையுமே நம்ம சும்மா ஒரு கோலம் மாதிரி போட்டுட்டு சமையல் அறையில் சும்மா சாப்பிஸ்ட்டை கூட நம்ம கோலம் மாதிரி போட்டு வச்சுக்கலாம். நம்மளால நிறைய பேரால் அதிகாலையிலே எழுந்து குளிக்க முடியல, உடம்பு சரியில்லாதவங்க கூட நிறைய பேர் இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகாலையில் மூஞ்சி கால்களை மட்டும் கழுவிக்கொண்டு அன்றைய நாளை கடந்து போவது சிறப்பு. ஏன்னா உடம்பு சரியில்லாத பொறுத்து நம்மளால் முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் உடம்பை மேலும் மேலும் நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்க தேவை கிடையாது. ஆனால் நம்ம இல்லறத்தில் ஈடுபட்டிருக்கோம் கணவன் மனைவி அப்படிங்கிற பட்சத்தில் அதிகாலையில் குளித்து முடித்து விட்டு அன்றைய வேலையை தொடங்குவது தான் சிறப்பு. ஏன்னா நமக்கே தெரியும் நம்மளுடைய உடலானது சுத்தமின்மை காரணமாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதனால் அதிகாலையில் எழுந்து அன்றைய நாள் நம்ம குளிச்சுட்டு அந்த வேலைகளை செய்வது. இல்லை என்னால் டெய்லியுமே குளிக்க முடியும், உடலை நான் சுத்தமாக வைத்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க இவ்வாறான விஷயங்களை ஈடுபடலாம். உடல் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறவங்க எப்பொழுதுமே அதிகாலையில் குளித்து கொண்டு அன்றைய பூஜை புனஸ்காரங்கள், சமையல் வேலைகள் எல்லாத்தையுமே தொடங்குவது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவதே ஒருவருக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாகத்தான் இருக்கும். அதிகாலையில் எப்பொழுதுமே எழுந்து வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக எழுந்து வேலைக்கு போவாங்க. அதற்கு காரணம் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் உள்ள அந்த இறை சக்தியோட தன்மை தான். அதனால் அதிகாலையில் எல்லாருமே எழுந்து கொள்கின்ற அந்த பழக்க வழக்கத்தை நம்ம கொண்டு வரணும். பெண்கள் பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் இவ்வாறான விஷயங்களில் ஈடுபட முடியாது. அதனால் தன்னுடைய கணவனையோ இல்லை குழந்தைகளையோ இந்த விஷயங்களை நம்ம செய்ய சொல்வது சிறப்பான விஷயமாக இருக்கும். பெண்கள் மட்டும்தான் இவ்வாறான செயல்பாடுகளில் ஈடுபடணுமா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஆண்களுமே அதிகாலையில் எழுந்து இதை கடைபிடிப்பது மிகவும் சிறப்பான விஷயமாக இருக்கும். லட்சுமி கடாசம் அப்படிங்கிறதே நம்மளுடைய செயல்பாடுகளில் நம்மளுடைய வீடை நம்ம எப்படி பேணி பாதுகாக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் தான் இருக்குது அப்படிங்கிறதையும் உணர்ந்து கொள்ளுங்க. அதனால் அதிகாலையில் எழுந்து எப்பொழுதுமே விளக்கேற்றி வழிபாடுகள் செய்துவிட்டு பூஜை அறையில் போய் நம்ம சமையல் செய்வது சிறப்பான விஷயமாக இருக்கும். அதிகாலையில் எழுந்துச்சிட்டோம், எழுந்துச்சு விளக்கேற்றிட்டோம், ஒரு 5:30 5 மணிக்கெல்லாம் விளக்கேற்றிட்டோம். அதற்கப்புறம் என்ன பண்ணுறது, இவ்வளோ நேரம் இருக்குதே போய் தூங்கிடலாமா அப்படின்னு கேட்டாலும் நம்ம உடனே போய் தூங்கிட்டாலும் நம்ம காலையில் எழுந்து செய்த வேலைகள் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் அதிகாலையில் எழுந்துட்டோம், விளக்கேற்றி முடிச்சிட்டோம், சமையல் செய்ய கொஞ்சம் நேரம் எடுத்து செய்யலாம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருந்தீங்கன்னா கூட வேறு நல்ல நல்ல பதிகங்களை நம்ம படிக்கலாம். இறைத்தன்மை வாய்ந்த சாமிகளோட அந்த மந்திரத்தையும் அவர்களுடைய வரலாறையும் நம்ம அதிகாலையில் தெரிந்து கொள்வது சிறப்பான விஷயம். ஏன்னா அந்த நேரம் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கேற்றி முடித்து விட்டு அந்த பக்தி மயமாக நம்ம இருக்கும் பொழுது இவ்வாறான விஷயங்களை நம்ம மேற்கொள்வது சிறப்பு. ஏன்னா அதிகாலையில் எழுந்து பொழுது நம்ம படிக்கும் பொழுதும் பார்த்தீங்கன்னா அது நம்ம மனதிற்குள் ஞாபகமாக இருக்கும். நம்ம உடலில் உள்ள முழு இயக்கங்களுமே நம்ம கண் விழிக்கும் பொழுது நம்மளுடைய உடலானது ஓய்வெடுத்ததுக்கப்புறம் நம்ம திரும்ப எந்திக்கும் பொழுது தான் அந்த உடல்நிலையானது முழு எனர்ஜியோட செயல்படும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உடல் சக்தி ப்ளஸ் நம்மளுடைய இறை சக்தி ரெண்டையுமே நம்ம ஒன்றரை கலக்கும் பொழுது அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றலை உருவாக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து கொள்கின்ற அந்த வழக்கத்தை கொண்டு வாருங்கள். அதிகாலையில் நம்ம சீக்கிரம் எழணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நைட்டும் சீக்கிரமாக தூங்கிடணும். ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஓய்வும் அப்படிங்கிறது மிகவும் ஒரு அவசியமான ஒன்றாக இருக்கின்றது. ஒரு நாளைக்கு 8 மணி நேரமாவது மனிதன் கட்டாயம் தூங்கியிருந்தாதான் அவனுக்கு அந்த உடல் அளவில் அவனுடைய எந்த வேலையாக இருந்தாலும் அவனுக்கு அந்த டயர்னஸ் இல்லாமல் அவன் வேலை பார்க்க முடியும். அதனால் நைட்டு தேவையில்லாத நேரங்களை செலவழிப்பதை விட நைட் சீக்கிரமாக தூங்கிறதுக்கு ட்ரை பண்ணுறது மிகவும் சிறப்பு. சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு 9 மணிக்குள்ளெல்லாம் சாப்பிட்டுட்டு நம்ம தூங்கி விடுவது தான் மிகவும் ஒரு சிறப்பான செயல். ஏன்னா அதிக நேரம் நம்ம கண் விழித்து இருப்பதே நம்மளுடைய உடலையும் சரி நம்மளுடைய மனதையும் சரி ரொம்ப ஒரு கெட்டுப்போன நிலைக்கு கொண்டு போய்விடும். நம்மளுக்கு இப்போ பிற்காலத்து இப்போ வந்து நம்ம இளமை பருவத்தில் இருக்கிறோம், நமக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியல, நம்ம பாட்டுக்கு ஜாலியாக நம்ம தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டு கொண்டு இருக்கோம். அதற்கான இந்த செயல்பாடுகளுக்கான அதாவது இந்த எதிர்மறையான ஆற்றல்களை நம்ம எப்போ சந்திக்க வேண்டிய இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட முதுமையை நம்ம அடையும் பொழுது இவைகள்லாம் நமக்கு உடல் அளவில் ரொம்ப பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால் ஆரம்பத்திலேயே நம்மளுடைய உடலையும் மனதையும் நம்ம ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு அமைதியான முறையில் நம்ம வாழும் பொழுது தான் அது நமக்கு பிற்காலத்திலையுமே முதுமையிலையுமே அது ஆரோக்கியத்தை கொண்டு வரும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். ஏன்னா முன்னோர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்கள் வாழ்ந்திருப்பாங்க. 100 வயதை கூட கடந்து வாழ்ந்தவர்களும் இருக்கின்றனர். எதனால் அவர்கள் அப்படி வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால், அவர்களுக்கென்று இவ்வாறான இப்போ இருக்கின்ற இந்த டெக்னாலஜியில் இருக்கின்ற எந்த ஒரு தீய பழக்க வழக்கங்களும் கெட்ட விஷயங்களும் இருக்கவே இருக்காது. அவர்கள் எப்போதுமே அந்த ஆரோக்கியமான தோற்றத்தையும் உணவுகளையுமே உறக்கத்தையுமே பக்தி இப்படின்னு எல்லாமே நிறைந்திருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேவையில்லாத விஷயத்திற்குத்தான் நேரத்தை செலவழிக்கிறோம். அப்போ அந்த காலத்தை நம்ம நினைக்கும் பொழுது அதிக நாட்கள் வாழணுமா இல்லை இருக்கிற நாட்களை நம்ம எப்படி தேவையில்லாத முறையில் செலவழித்து வாழ்கிறோமா அப்படிங்கிறது நம்ம கையில் தான் இருக்கின்றது. அதனால் ஆன்மீகத்தன்மையை நம்ம வளர்த்து கொள்ளும்படியும் உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையானது மட்டுமே நம்ம இந்த காலத்திலையுமே முயற்சி செய்வது நல்லது. மற்றவர்கள் நம்ம எந்த வகையிலுமே பார்ப்பதை நிறுத்திவிடணும். அவர்கள் வாழ்க்கை ஆதாரத்தை நம்ம நமக்குள்ள ஒப்பிட்டு கொண்டு அவர்களைப் போல நம்ம வாழணும்னு நினைத்தோம்னா நமக்கு இருக்கின்ற எதையுமே நம்மளால முழுவதுமாக வைத்துக்கொண்டு வாழ முடியாது. அதனால நம்மிடம் என்ன இருக்கின்றதோ அதை முதல்ல வைத்துக்கொண்டு நம்ம வாழ பழகிக்கொள்ளணும். அதுதான் அடுத்தவர்கள் மீது அந்த பொறாமை குணத்தையும் ஏற்படுத்தும், அது நமக்கும் துன்பத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்துல நம்ம வீட்டு வாசல்ல கோலம் போடும் பொழுது விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது செய்யலாம். ஒரு முகம் நம்ம விளக்கேற்றினோம் பார்த்தீங்கன்னா நினைத்த செயல்கள் நமக்கு நடக்கும். இருமுகம் ஏற்றினோம்னா குடும்ப ஒற்றுமை அப்படியே மேன்மை அடைந்து கொண்டே போகும். மூன்று முகம் ஏற்றினோம்னா புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முகம் ஏற்றினோம்னா பசு பூமி செல்வம் சர்வ பீடை நிவர்த்தி ஆகும். ஐந்து முகம் ஏற்றினோம்னா சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும் அப்படிங்கிறதான் ஐதீகம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நம்ம நெய் ஊற்றியே விளக்கேற்றுவது மிகவும் ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். நெய் நம்மக்கிட்ட வாங்க முடியாத பட்சத்தில் நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி கூட நம்ம விளக்கேற்றலாம். நம்மிடம் இருப்பதை வைத்து கூட விளக்கேற்றி நம்ம இந்த வழிபாடு முறையை மேற்கொள்வது. ஆனால் சிறப்பான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெய் ஊற்றி வழிபாடு மேற்கொள்வது தான். நெய் ஊற்றி விளக்கேற்றும் பொழுது அது நமக்கு மிகுந்த பலனை அளிக்கக்கூடியது. ஐந்து முக எப்பொழுதுமே குத்து விளக்கு ஏற்றுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதில் 5 பக்கங்களையும் நம்ம விளக்கேற்றுவது தான் சிறப்பானதாக இருக்கும். 5 பஞ்சபூதங்களையும் அது அடக்கி ஆள்கின்ற அந்த தன்மையை கொண்டதாக விளங்குகின்றது. அதுபோல் பார்த்தீங்கன்னா நம்ம என்றைக்குமே விளக்கு ஏற்றி விட்டு அதை அப்படியே விட்டுவிடக்கூடாது. சில பேர் பார்த்தீங்கன்னா நம்ம விளக்கு ஏற்றி அதிகாலையில் விளக்கு ஏற்றுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம போய் தூங்கி விடக்கூடாது. அப்படி தூங்கிட்டோம்னா அது சில நேரங்களில் தானாகவே, அதாவது நெய் காலியானது பிறவோ இல்லை நல்லெண்ணெய் காலியான பிறவோ அது அணைந்து விடும். அப்படி நம்ம என்றைக்குமே அதை விட்டு விடக்கூடாது. கைகளாலையும் அதை அணைக்கக்கூடாது. ஒரு பூவை எடுத்து நம்ம அதை மென்மையாக அணைத்து கொள்வது தான் மிகவும் ஒரு சிறப்பு. விளக்கு நாங்கள் தினமும் ஏற்றுறோம், ஆனாலும் எங்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னும் நிறைய பேர் நம்ம கூறுவது பார்த்திருக்கிறோம். எப்போதுமே பார்த்தீங்கன்னா எத்தனை வருடம் நமக்கு இந்த இன்னல்களை சந்திப்போம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கணக்கு கிடையாது. செய்கிறது ஒழுக்கத்தோடு நம்ம நேர்மையோடு போகும் பொழுது அதற்கான பலனானது எப்படியாவது நமக்கு வந்தடையும். அதுவரை நம்ம காத்திருந்து தான் அதை பலனை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டிய ஒன்றாக இருக்கும். நம்ம இப்போ யோசிக்கிறோம் பார்த்தீங்களா, இவ்வளோ நாள் பண்ணுறோமே நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த ஒரு கணம் நம்ம சிந்திக்கும் பொழுதே நம்மளுடைய செயல்கள் அனைத்துமே வீணாகி போய்விட்டதற்கு காரணமாகத்தான் இருக்கும். செய்கிறத நம்ம முழு ஈடுபாடோடு செய்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் அதற்கான பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அதற்கு எந்த நேரம் காலம் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. நம்பிக்கை அப்படிங்கிறது தான் ஒன்றாக இருக்கின்றது. அதுதான் நமக்கு முழு சொத்தாக இருக்கணும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதை தவிர நமக்கு இவ்வளோ நாள் பண்ணுறோம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிற அந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. தினம்தோறும் நம்ம வழிபாடு முறைகளை மேற்கொண்டு கொண்டே இருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாள் அதற்கான பலனானது நமக்கு ஏதோ ஒரு வழியில வந்தடையும் அப்படிங்கிறதையும் முழுவதுமாக நம்ம புரிந்து கொள்ளணும். தினசரி விளக்கு ஏற்றுங்க. கட்டாயம் பார்த்தீங்கன்னா அதிகாலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்ற அனைவருக்குமே நல்ல பலனானது கிடைத்து கொண்டே தான் இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் எந்த ஒரு கெட்ட எண்ணத்தையும் நம்ம யோசிக்க தேவையில்லை. நல்லதே நம்ம நினைத்து கொண்டு இறைவன் வழி நம்ம பின்பற்றும் பொழுது அது நமக்கு நல்லதாக தான் நடக்கும். எந்த ஒரு சந்தேகமும் நமக்கு தேவையில்லை. இறை வழிபாட்டுக்குள்ளே நம்ம நுழைந்துட்டாலே நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் அந்த நேரத்தில் வரக்கூடாது. இதை பண்ணால் நமக்கு வெற்றி கிடைக்குமா அப்படிங்கிறது மட்டும் நம்ம இறை வழிபாட்டில் நினைத்து விடக்கூடாது. கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணம் தான் நமக்குள்ளே இருக்க வேண்டும். ஏன்னா கேள்விக்குறியோடு நம்ம எதையுமே செய்தாலுமே அது நம்மளுக்கு கேள்விக்குறியாக மட்டும்தான் இருக்கும். வெற்றி அடைவோம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அது வெற்றி அடைந்துருச்சு, அதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால் குழப்பம் இல்லாமல் எதையுமே நிதானமாக சிந்தித்து செயலாற்றுங்கள். அதில் நமக்கு எப்போதுமே நன்மைகளே கிடைக்கும். பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே அது நமக்கு வெற்றி தரக்கூடிய ஒரு நாளாகத்தான் இருக்கும். அதிகாலையில் எழுந்துட்டீங்க அப்படின்னாலே அன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் போய் சேரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான ஒரு உண்மை. அதனால் எல்லாருமே அதிகாலையில் எழுந்து கொள்கின்ற அந்த பழக்கத்தை கொண்டு வாருங்கள். அதுதான் நமக்கும் சரி, நம்மளை சுற்றி இருப்பவர்களுக்கும் நம்மளுடைய வீடுகளுக்கும் அது நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறதை உணர்ந்து கொள்ளுங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அதுதான் உண்மையான கருத்து. அனைவரும் இறையருள் பெற்று என்றும் நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக. நம்மளுடைய சேனலை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இது ஒரு நல்ல பயனுள்ள தகவலாக இருக்கும். அவர்களும் இதை பின்பற்றி வாழ்க்கையில மேன்மை அடைவார்கள்.